Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எனக்கு மட்டும் எதற்காக எந்த தெய்வமும் உதவி செய்யவில்லை? நான் இந்த தெய்வம் அந்த தெய்வம் என்றெல்லாம் குறிப்பிடவில்லை. ஆனால் எனக்கு எந்த தெய்வமும் உதவியும் செய்யவில்லை. எதற்கு, ஏனென்று எனக்கு புரியவும் இல்லை. சிலர் சொல்கிறார்கள், எனக்கு சாய் வேறொரு ரூபம் மூலமாக எனக்கு உதவி செய்தார் என்று. நான் என்ன தவறு செய்தேன் என்று புலம்பி தவிக்கிறாய். உன்னுடைய புலம்பல்கள் அனைத்தும் என்னுடைய காதுக்கு வந்து கேட்டுவிட்டது. புலம்பல்கள் இனி தேவையில்லை என்று சொல்லவே நான் ஓடி வந்தேன். சில சமயம் நான் உன்னை தட்டி கொடுப்பேன், சில சமயம் நான் உன்னை தான் தண்டிப்பேன். ஒரு அப்பாவுடைய நல்ல கடமை புரிகிறதா? யாரும் எதுவும் செய்யவில்லை. இந்த ரூபத்தில் வந்து எனக்கு எதுவும் செய்யவில்லை. தெய்வத்தின் மூலமாக எனக்கு எந்த உதவியும் எனக்கு கிடைக்கவில்லை என்று புலம்புவதை விட்டுவிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் நீ உபயோகப்படுத்தி கொண்டாலே உன் வாழ்வில் சகலங்களையும் நீ பெற்றுவிடலாம் என்பதை உண்மையானது. புரிகிறதா? உன் வாழ்க்கையில் இதுவரை ஏகப்பட்ட உதவிகள் ஏகப்பட்ட நபர்களால் உனக்கு நான் அனுப்பினேன். ஆனால் நீ அது எதையுமே நீ காதில் வாங்கவே இல்லை. கேட்டால் இது தெய்வம் செய்திருக்காது என்று ஒரு உதாரணத்திற்கு ஒரு விஷயம் நான் சொல்கின்றேன். நடுக்கடலில் ஒரு நபர் மாட்டிக்கொண்டார். அந்த கப்பலானது ஓடவே இல்லை. நடுக்கடலில் அந்த கப்பலானது நின்று கொண்டு விட்டது. தண்ணீர் மூழ்க ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது கடவுளை பார்த்து, என்னை எப்படியாவது காப்பாற்றிவிடு தெய்வமே என்று கேட்டான். அப்பொழுது தெய்வமானது முதலில் ஒரு விமானத்தை இறக்கி அதில் கயிறை விட்டு தூக்கிவிட வைத்து, தெய்வம்தான் வந்து செய்ய வேண்டும், நான் தெய்வத்திடம்தான் கேட்டேன் என்று சொன்னால் அந்த விமானமும் போய்விட்டது. அடுத்த ஒரு கப்பல் வந்து தப்பிக்கலாம் என்று கப்பலையும் அனுப்பிய தெய்வத்தை அவன் என்ன செய்தான்? எனக்கு தெய்வம்தான் வந்து செய்ய வேண்டும் என்று திரும்பியும் அனுப்பிவிட்டது. இது மாதிரி 3 முறை அவனுக்கான உதவியை தெய்வமானது அனுப்பியது. ஆனால் அவனுடைய எண்ணம் என்ன தெரியுமா? தெய்வமானது நேரடியாக வந்து கை தூக்கி விடணும் என்று நினைத்து விட்டான். அப்படியெல்லாம் நினைத்தால் இவ்வுலகில் யாருக்கும் எப்பொழுதும் எந்த உதவியும் கிடைக்காது. சில நபர்கள் மூலமாகத்தான் கிடைக்கும் என்று சொன்னால், மூழ்கி தலை மட்டும் மேலே தெரிந்த பொழுது, தெய்வமே நான் உன்னை வணங்கினேன், ஆனால் எனக்கு நீ உதவியே செய்யவில்லையே என்று. அப்பொழுது தெய்வம் தோன்றி, அட முட்டாளே, உனக்கு நான் 3 முறை உதவி செய்தேன், ஆனால் நீ அதை பிடித்து கொள்ளவில்லை, உன்னுடைய விதிதான் இது என்று சொல்லிவிட்டு தெய்வமானது நகர்ந்து விட்டது. அந்த 3 உதவியும் கொடுத்தது யார் தெரியுமா? தெய்வம்தான். தெய்வம் இப்படித்தான் கொடுக்கும் அப்படித்தான் கொடுக்கும் என்று விதிமுறையெல்லாம் அல்ல. எப்படி வேண்டுமானாலும் உதவியை கொடுக்கலாம். உதவியை நான் தருவேன், அதை நீங்கள் தான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதை நல்ல முறையில் தக்க வைத்தால் வாழ்க்கையானது செழிக்கும். தெய்வம் இது தரவில்லை என்ற சந்தேகத்துடன் பார்த்தால் யாரும் எதுவும் செய்யவும் முடியாது. புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு வாய்ப்புகளும் கிடைக்கும் பொழுது யோசித்து நிதானித்து எது செய்ய வேண்டும் என்பதை பாருங்கள். புரிகிறதா? அதனால் தேவையில்லாமல் எதையும் கண்டு அஞ்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் தட்டிவிட்டு விடாதீர்கள். நல்லதையே யோசித்தால் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். உண்மைதான். அதனால் நீ எதுவாக இருந்தாலும் பொறுமையாக உட்கார்ந்து யோசித்து செயல்படு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.